ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீனியராக இருந்தால் என்ன, இந்த மூணு பேருக்கும் வந்து சான்ஸ்லாம் வந்து கொடுக்க முடியாது, அவங்க வந்து வெளியில் தான் வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு வீரரை வந்து நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி SQUADல தேர்வு பண்ணுவதற்கு வந்து கம்பீர் வந்து திட்டவட்டமாக மறுத்துட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சாம்பியன்ஸ் ட்ராஃபி SQUADல யார் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் உறுதியாகலை. ஆனால் இவங்கெல்லாம் வந்து இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு பேரை பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து தூக்கியிருக்காரு. பத்தொம்போதாம் தேதி பிப்ரவரி பத்தொம்போது பாகிஸ்தானில் மூணு நகரத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து நடக்க போகுது. அந்த ஓடிஐ ரேங்கிங்கில் டாப் எயிட்டில் இருக்கக்கூடிய அணிகள் வந்து இதில் வந்து கலந்துக்க போகிறாங்க. இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்து போகலை. அதனால் வந்து இந்தியா ஆடக்கூடிய போட்டிகள் மட்டும் யூஏஇயில் துபாயில் வந்து நடக்க போகுது. அந்த வகையில் வந்து ஐம்பது ஓவர் ஃபார்மேட்டில் தான் அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடர் வந்து நடக்க போகுது. இது வந்து ரசிகர்களுக்கு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஐசிசி உலகக்கோப்பையில் இந்திய அணி வந்து ஃபைனல் வரைக்கும் வந்து போனாங்க. ஆனால் ஃபைனலில் வந்து நூல் இழையில் வந்து கோப்பையை வந்து தவற விட்டுட்டாங்க. ஒரு ரீசெண்ட் டைமாகவே ஒரு மூணு நாலு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய தொடர்களில் செமிஃபைனலில் போய் தோற்று போகிறது, ஃபைனலில் போய் வந்து தோற்று போகிறது, இந்த மாதிரி தான் வந்து தொடர்ந்து நம்ம இந்திய அணி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வகையில் வந்து பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டையுமே வந்து டெவலப் பண்ணி ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இப்போதைக்கு வந்து கம்பீர், rohit sharma போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து யார் யாரெல்லாம் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னா rohit sharma, virat kohli, Rishabh Pant, Shubman Gill மற்றும் பும்ரா இவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் வந்து கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு வீரர் யார் அப்படின்னா கில்லு தான். கில்லு வந்து ரீசெண்டாக நல்ல ஃபார்ம்லலாம் வந்து கிடையாது. கில்லை தாண்டி நமக்கு வந்து jaiswal, ருத்ராஜ் கெய்க்வாட்லாம் வந்துருக்காங்க. ஆனாலும் கில்லுக்கு தான் தொடர்ந்து முன்னுரிமை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அநேகமாக வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடரில் jaiswalுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படியே வாய்ப்பு கிடைச்சாலும் அவர் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இருக்க மாட்டார், ஒரு பேக்கப் பிளேயராக இருப்பார். அப்படி இல்லைன்னா வந்து SQUADல தான் இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி நிதிஷ்குமார் ரெட்டி ரீசெண்டாக நல்ல ஒரு ஃபார்மில் வந்துருக்காரு. இருந்தாலும் அவரை உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து டீமோடைய பேலன்ஸ் வந்து பாதிக்கும் அப்படின்னு அவரையும் வந்து எடுப்பதற்கான சூழல் வந்து கம்மி தான். இப்போ இவங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா ஷமி வந்து உள்ளே வராரு. ஷமி வந்து இப்போ ரீசெண்டாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு. பட் வந்து ஷமியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அவர் வந்து அடிக்கடி இன்ஜுரி ஆயிடுவார், வயசும் ஆயிடுச்சு. அது ஒரு சிக்கல் இருந்தாலுமே நமக்கு வேறு பவுலிங் ஆப்ஷன் வந்து கிடையாது. அதனால் ஷமி வந்து அணிக்குள்ளே வந்து வராரு. இப்போ வந்து கம்பீர் நீக்கின மூணு பேர் யார் யார் அப்படின்னா ஸ்ரேயாஸ் ஐயர், kl rahul மற்றும் ஜடேஜா, இவங்க மூணு பேரை வந்து நீக்கியிருக்காரு. இப்போ இதில் வந்து kl rahul வந்து ரீசெண்டாக நம்ம ஓடிஐ டி டுவெண்ட்டிஸில் எடுத்துக்கிட்டோன்னா மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் நம்ம kl rahul வந்து கொடுத்துட்ருக்காரு. அதே மாதிரி ராகுலுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங்கில் வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓடிஐயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அஞ்சாவது இடத்துல தான் களமிறக்கி விடுவாங்க. இப்போ அந்த அஞ்சாவது இடத்துல நமக்கு வந்து rishabh pant வந்து இருக்காரு. ஸோ ரிஷப் பண்ட்டுக்கு பேக்கப் பிளேயராக சஞ்சு சாம்சனும் வந்து இருக்காரு. அதனால வந்து ராகுலுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி நம்பர் ஃபோரில் யார் அப்படின்னு பார்த்தா நம்பர் ஃபோரில் இதற்கு முன்னதான் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஆடிட்டு இருந்தார். பட் ரீசெண்டாகவே அவரை வந்து ஒதுக்கிட்டாங்க. இப்போ போன வருஷம் நடந்த இலங்கைக்கு எதிரான ஓடிஐ சீரீஸில் கூட ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஆடலை. அதனால நாலாவது இடத்துல virat kohli அப்படின்னா வந்து சுப்மன் கில் இவங்க ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒருவேளை வந்து வேறு ஆப்ஷனே இல்லைன்னா சஞ்சு சாம்சனை கூட பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆட வைப்பாங்க, இல்லை சாம்சனை வந்து மூணாவது இடத்துல வந்து ஆட வைப்பாங்க. எப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து ராகுல் மற்றும் ஐயர் இவங்க ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஃபைனலாக ஜடேஜாவும் வந்து தூக்கியிருக்காங்க. ஜடேஜாவுக்கு மாற்றாக உள்ளே வந்து அக்சர் பட்டேலை வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து வாஷிங்டன் சுந்தரும் வந்து நல்ல ஃபார்மில் வந்து இருக்கார். அப்போ வந்து அக்சர் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே SQUADல வந்து இருப்பாங்க. பிளேயிங் லெவனில் இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து இந்த மூணு சீனியர்கள் வந்து வேணாம் அப்படின்னு கம்பீர் இப்போவே வந்து ஓரம் கட்டிட்டாராம். நன்றி.